வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். தாமத திருமணம் யாருக்கு தாமத திருமணம் அப்படிங்கிறது நடக்கும்? எப்போதுமே லக்னத்திற்கு ஏழாம் பாவக களத்திரஸ்தானம், அந்த களத்திரஸ்தானம் ஆறு எட்டு பாவகங்களில் இருந்தால் கண்டிப்பாக தாமத திருமணம் அப்படிங்கிறது இருக்கும். பிரச்சனையினால திருமணம் அப்படிங்கிறது தாமதம் ஆகும். இது வந்து நம்ம எந்த ஜாதகமாக இருந்தாலும் சரி, நம்ம பார்த்தீங்கனாலே தெரியும். முப்பது வயசாகுது, முப்பத்தி ரெண்டு வயசாகுது, ஆண்களுக்கு முப்பத்தெட்டு வயசாகுது. உங்கள் ஜாதகத்தை ஏஎல்பியில் போட்டு பாருங்கள். இன்றைய லக்னத்திற்கு ஏழாம் இடம் எட்டாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். ஏழாம் இடத்ததிபதி எட்டாம் இடத்துலையோ, எட்டாம் இடத்ததிபதி ஏழாம் இடத்துலையோ இருக்கும்போது திருமண தடை அப்படிங்கிறது, திருமண தாமதம் அப்படிங்கிறது இருக்கும். சரி, எல்லாருக்குமே இது இருக்குமா அப்படின்னா எல்லாருக்குமே அங்கே இருக்காது. சிலருக்கு வந்து வெளிநாட்டு கணவராக இருப்பாங்க. திருமணம் ஆகியும் கணவனும் மனைவியும் ஒரு பக்கத்துல பிரிஞ்சிருப்பாங்க. அந்த வருமானத்தின் காரணமாக, வேலை நிமித்தத்தின் காரணமாக இங்க அமையுமானா அமையும். இது யாருக்கு இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த கன்னியா லக்னம் திருமணம் நடக்கும்போது, அதுவும் இந்த உத்தர நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு இந்த மூன்று வருஷம் போகும்போது சூரியன் ஏழாம் இடத்துல இருந்தாங்கன்னா திருமணம் ஆனாலுமே கணவன் ஒரு பக்கம் மனைவி ஒரு பக்கம்னு இருப்பாங்க. நான் வெறும் லக்ன நட்சத்திர புள்ளியை மட்டும்தான் வச்சு சொல்றேன். அது சில ஜாதகங்கள் அது பொருந்துமானா கண்டிப்பாக பொருந்தும். ஏன்னா அந்த விரையாதிபதின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஏழாம் இடத்துல இருந்து கணவனை வந்து கொஞ்சம் தொலை தூரத்துலன்னு இருக்க வைக்கும். இல்லைன்னா வேலை நிமித்தத்தின் காரணமாக ரெண்டு பேரையும் ஒரு இடத்துல உட்கார வைக்காது, பிரிச்சு வைக்கக்கூடிய தன்மைங்கிறது இங்க இருக்கும். கல்யாணம் பண்ணியும் பிரிந்திருக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது தான் இங்க இருக்கும். இந்த மிதுன லக்னம் அக்ஷய லக்னமாக வரும்போது மிருகசீஷம் நட்சத்திரம் போகும் காலங்கள், ஒருத்தங்களுக்கு திருமணம் ஆச்சு அப்படின்னா ஒன்று இந்த மிருகசீஷம் ரெண்டாம் பாதம் போகும்போது, அதாவது நாலாவது பாதம் போகும்போது திருமணம்ங்கிறது தாமதமாகவும் இருக்கும், அங்கே தடையாகவும் அடையும் அமையும் சிலருக்கு. ஏன்னா திருமணம் ஆகியும் அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்வாரா அப்படின்னா ரொம்ப அருமையாக எதிர்கொள்வாராங்க. அதற்கு பரிகாரமாக அப்படிங்கிறது வேற ஒரு இது சொல்லுவோம். கண்டிப்பாக செஞ்சாங்கன்னா அவங்களுக்குள்ள மாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். தாமத திருமணத்திற்கு லக்னத்திற்கு ஏழாம் பாவக அதிபதி எட்டிலேயோ ஆறுலேயோ இருந்தாங்கன்னா திருமண தாமதம் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி ஆறு எட்டு அதிபதிகள் சொல்லக்கூடிய கிரகம் ஏழாம் பாவகத்தில் இருந்தால் தாமதற்குரிய திருமணத்திற்குண்டான ஜாதகம் அப்படிங்கிறது எழுதி வைக்கலாம். ஒரு நண்பர் கேட்டிருந்தாங்க, திடீர் திருமணம் அப்படிங்கிறது எந்த ஜாதகத்திற்கு நடக்கும், உங்களுடைய லக்னம் எப்படி இருக்கும், உங்களுடைய கிரக நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்வியாக இருந்தது.
இப்போ பார்த்தீங்கன்னா பனிரெண்டு பாவங்களுக்கும் திடீர் திருமணம் அப்படிங்கிறது இருக்கும். சில நட்சத்திர புள்ளிகள் போகும்போது அந்த திருமண வாய்ப்பை கொடுக்குமானா அவங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். Dhanusu லக்னம் போகும்போது மூல நட்சத்திரம் முதல் பாதம் ஒரு நண்பருக்கு போச்சுன்னா அவங்க வாழ்க்கையில திடீர் திருமணம் அப்படிங்கிறது அங்கே நடக்கும். அது ஒரு யோகமாகவே அமையும். எது நிறைய பார்த்துட்டு இருப்பாங்க, பொண்ணு அமையலை, மாப்பிள்ளை அமையலை, இடம் சரியா இல்லை, வீடு சரியா இல்லை அப்படிங்கிற ஒரு குறை அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். இந்த மூல நட்சத்திரம் முதல் பாதம் ஆரம்பித்த அந்த ஒரு வருஷம் ஒரு மாதம் பத்து நாளில் அவங்களுக்கு அந்த யோகமான வாழ்க்கை அமையுமானா கண்டிப்பாக அமையும். பரணி நட்சத்திரம் முதல் பாதம் போகும்போது அவங்களுக்கு ஒரு திடீர் திருமணம், அதுவும் மனதுக்கு பிடித்த திருமணம், காதல் திருமணம் கூட சொல்லலாம். அவங்களுக்கு அந்த யோகமான வாழ்க்கை இருக்குமானா யோ யோகமான வாழ்க்கைங்கிறது இருக்கும். சுக்கிர பகவான் அவங்க ஜாதகத்துல நன்றாக இருக்கணும் அப்படிங்கிறத மாத்திரம் தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு மனதுக்கு பிடித்த திருமணம், காதல் திருமணம் அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. லக்னத்திற்கு ஏழாம் பாவக கிரகம் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, களத்திரஸ்தான அதிபதின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஏழாம் பாவக அதிபதி நல்ல பாவகங்களில் இருந்தால் அவங்களுக்கு செல்லக்கூடிய கால அளவுகள், அந்த நட்சத்திரங்கள் திருமணத்திற்குரிய காலமாக இருந்தது அப்படின்னா அந்த யோகத்தை கொடுக்கும். இன்னைக்கு வந்து இருபத்தோரு வயசுலேயும் திருமணம் நடக்குது, நாற்பது வயசுலேயும் திருமணம் நடக்குது. அந்த இடைப்பட்ட காலங்களில் ஏன் இந்த திருமணம் நடக்கலை அப்படின்னா அந்த உரிய காலங்கள் ஏழாம் பாவக அதிபதின்னு சொல்லக்கூடிய கிரகம் நல்ல பாவகங்கள்ல இல்லை. அதே மாதிரி ஜாதகரும் நல்ல பாவகங்களில் இல்லாததுனால தான் இந்த திருமணம் அப்படிங்கிறது அவங்களுக்கு நடக்கலை, தாமதமாகவும் தடையாகவும் இருக்கும். சிலருக்கு வந்து இந்த லக்னாதிபதி ரெண்டுல இருந்தாங்கன்னா குடும்பத்துல உள்ளவங்க பார்த்தா போதும் எனக்கு அது திருமணம்ங்கிறது நடக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கும். அந்த குடும்பம் பார்க்கும்போது அந்த ஏழாம் பாவக களத்திரஸ்தானத்தை பார்க்கும்போது அது சரியில்லை, இது சரியில்லை, குற்றம் குறைகள், படிக்கலை, பேச்சு சரியில்லை, வருமானம் சரியில்லை, பேச தெரியல, அழகு சரியில்லை, முகம் சரியில்லை, பல்லு சரியில்லை, ஏதாட்டி ஒரு குற்றம் வந்துட்டே இருக்கும். இந்த லக்னாதிபதி தன்னுடைய குடும்பத்திட்ட எப்போ அந்த தன்னுடைய திருமண பொறுப்பை கொடுக்கிறாரோ அப்போவே அங்கே குற்றம் குறைகள் தாமதம் அப்படிங்கிறது இருக்கும். லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் நல்ல பாவகங்களில் இருந்தால் கண்டிப்பாக திடீர் திருமணத்திற்கு அமைவதற்குண்டான காலமாக இருக்குமானா காலமாக இருக்கும், எந்த மாற்றமும் கிடையாது. அதுவும் ஸ்பெஷல் சொல்லணும்னா இந்த ஹஸ்த நட்சத்திரம் போகும்போது, AkshayaLagnam கன்னியா லக்னமாக இருக்கும்போது ஹஸ்த நட்சத்திரம் போகும்போது அந்த சந்திரன் ஏழாம் பாவகத்திலேயே இருந்தாங்கன்னா மனதுக்கு பிடித்த திருமணம் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அது நிகழுமா அப்படின்னா நிகழும். அது சண்டை போட்டாவது அந்த திருமணம்ங்கிறது நடக்கும். பொண்ணுக்கு வந்து ஆறு வயசு பெருசா இருக்கு, பையன் வந்து ரெண்டு ஆறு மாசம் சின்னவனா இருக்கான், எப்படியாட்டி அந்த மேரேஜுங்கிறது நடந்தே தீரும். அவங்க எதிர்பாராத ஒரு யோகமாக அந்த திருமணம் நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும். நன்றி.